Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். இது வாஸ்து வகுப்பு பகுதி பத்தொன்பது. இந்த வாஸ்து வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக அனுமதியளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் அவர்களுக்கு முதலாவதாக நாம் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். இந்த வாஸ்து எனும் இந்த மிக மிக அற்புதமான ஒரு விஷயத்தை நமக்கு கொடுத்த மயன் விஸ்வகர்மா மற்றும் நம்முடைய தாய் தந்தையருக்கும் இறைவனுக்கும் இந்த பிரபஞ்ச சக்திக்கும் வாஸ்து பகவானுக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளலாம். இப்போ நம்ம வகுப்புக்குள்ள போலாங்க. ஓகேங்களா? இது பகுதி பத்தொன்பது. இப்போ ஒரு வீடு ஒன்று கட்டிட்டோம், இல்லை அப்படின்னா வந்து பெரிய ஒரு ஃப்ளாட் ஒன்று கட்டியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து வீட்டிலேருந்து வருவோம். ஓகேங்களா? ஒரு வீடு ஒன்று கட்டிட்டோங்க. ஒரு நல்ல நம்ம சொன்ன மாதிரி ஒரு நல்லா போய் பார்த்தோம், நல்லபடியாக நல்ல எல்லாம் செலக்ட் பண்ணோம். நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாளில் என்னுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு நல்ல ஒரு சம்பத்து தரக்கூடிய நாள், மைத்திர தாரை வரக்கூடிய நாள், இது மாதிரியான ஒரு அற்புதமான சாதகத்தாரை வரக்கூடிய நாள், இப்படி ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாளை பார்த்து வாஸ்துனுடைய அளவுகள்லாம் எல்லாமே எல்லாமே ரெடி பண்ணி வாஸ்துப்படி வந்து வீடு எல்லாம் எல்லாமே ரெடி ஆகிட்டு ரெடி ஆகிட்டுன்னு மீன்ஸ் வந்து கட்டிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இதுல வந்து எந்த இடத்துல நம்ம தண்ணீர் தொட்டி, அதாவது மேல்நிலை தண்ணீர் தொட்டி நான் சொல்றது, அந்த மேல்நிலை தண்ணீர் தொட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மேல்நிலை தண்ணீர் தொட்டி வந்து எந்த இடத்தில் வைக்கலாம்? சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இடம் இருக்குப்பா, இந்த இடத்துல வச்சுட்டு போயிடலாம், தண்ணி தானேப்பா, தண்ணி வந்து எந்த இடத்துல வச்சா என்ன அப்படி சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப அந்த தண்ணீரை தண்ணீர் வந்து தண்ணீருங்கிற வந்து ஒரு சந்திரனுடைய அம்சமாக வருதுங்க தண்ணீர். ஓகேங்களா? அந்த தண்ணீரை எந்த இடத்தில் நாம் வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் வைத்தால்தான் மிக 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 சிறப்பு. ஓகேங்களா? அந்த தண்ணீர் வரதை வந்து நம்ம எங்க போய் எங்க வைப்போம்? ஆக்சுவலாக வந்து தண்ணி வந்துட்டு இருக்குங்க, அதை வந்து அதை கை கழுவுறதுக்கு வச்சுக்கோங்களேன். அது வாஷ் பேசினா தானே கை கழுவுறோம். இல்லை அப்படின்னா அதுக்குன்னு தனியாக வந்து ஒரு ஒரு இது, அதாவது கீழே கீழே தரையில இருந்து அப்படின்னா அதுக்குன்னு தனியாக வந்து ஒரு ஒரு இது வந்து ரெடி பண்ணிடுறோம். ஓகேங்களா? தண்ணி வந்து வெளில செதறாமல் இருக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி அந்த அமைப்பில் வைக்கிறோம் எங்கள் வீட்டுக்குள்ள. இப்போ வீட்டுக்கு மேலே தண்ணீர் தொட்டி எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா மிக மிக சிறப்பான ஒரு இடம் எந்த இடத்துல அப்படின்னா தென்மேற்கு. தென்மேற்குன்னு சொல்லக்கூடிய நைருதி மூலை தான் மிக மிக அற்புதமான ஒரு அமைப்பு. அதுதான். எதனால் அப்படின்னா தெற்கும் மேற்கும் வந்து உயர்ந்து இருக்க வேண்டும். அப்போ நம்ம பில்டிங் வந்து இப்படி முடிஞ்சிட்டு, ஓகேங்களா, அந்த ஸ்கொயர் வந்து பில்டிங் முடிஞ்சிட்டுங்க. இப்போ இதனுடைய தென்மேற்கு என்று சொல்லக்கூடிய நைருதி மூலையில வந்து நீங்க டேங்க் கட்டுறீங்க, அதாவது மேல்நிலை தண்ணீர் தொட்டி கட்டுறீங்க. அந்த தண்ணீர் தொட்டி எப்படி இருக்கணும் அப்படின்னா கிழக்கு மேற்கு வந்து அகலம், அதாவது அதனுடைய அகலம் இருக்கு இல்லைங்களா, அகலம் வந்து குறைவாக இருக்க வேண்டும். வடக்கு தெற்கு அதனுடைய நீளம் வந்து அதிகமாக இருக்கணும். இந்த அளவு அதே கிழக்கு மேற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடின்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா நாலு அடி, இல்லைன்னா மூன்று அடின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்க, ஒரு நாலு அடி வச்சுக்குவோம். அதே வந்து நீளம் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று மடங்காக இருக்கலாம். ஓகேங்களா? ஒரு பத்தரை அடிக்கு இருக்கலாம், ஒரு பதினோரு அடி வரைக்கும் வந்து தாராளமாக இருக்கலாம். அந்த நீளம் வந்து அதிகமா இருக்கும். அதாவது ஒரு மடங்குக்கு மேல வந்து அதிகமா போகும்போது அதுதான் மிக மிக சிறப்பு. இப்படி இருந்தால்தான் அது வந்து அந்த தண்ணீர் தொட்டி வந்து எங்க அமையணும்? நைருதி மூலையில் அமைய வேண்டும். அந்த நைருதி மூலையில் வந்து நம்ம நம்ம அந்த தண்ணீர் தொட்டியை வந்து அமைக்கும் போது அந்த வீட்டு வீட்டில் இருக்கக்கூடிய செல்வங்கள் வந்து குறையாது, செல்வங்கள் கரையாது, செல்வங்கள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ஓகேங்களா? எப்படி நமக்கு வந்து நமக்கு இந்த வகுப்புல வந்து பார்த்துருக்கோம், நம்ம ஒரு வெயிட்டை வந்து எங்கெங்க வைப்போம்? நம்ம தலையில தான் வைப்போம். ஓகேங்களா? தலையில வச்சு தூக்கிட்டு போறோம்னு வச்சுக்கோங்களேன். அது இல்லாம தலையில வைக்காம நம்முடைய முதுகுல வந்து ஓரளவு தாங்கலாம். தாங்கக்கூடிய இடம் வந்து முதுகு. அதுல வந்து பாத்தீங்கன்னா மூட்டையை தூக்கிட்டு வந்து குனிஞ்சிட்டு போயிடுறாங்க. அது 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 கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு போய் வந்து தூக்கி வெளில போட்டுற முடியும். ஆனா தலையில் வைக்கக்கூடிய அந்த பாரம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தூரமா இருந்தா கூட சரிதாங்க, தண்ணீர் பானை வந்து சுமந்துட்டு வர்றோம் இல்லையா, அது மாதிரி எவ்வளவு தூரமா இருந்தாலும் சரிதான், ஓரளவு அதாவது ஒரு ஒரு அதிகப்படியா தாங்கக்கூடிய கணத்தை வந்து நம்முடைய தலையில் வைத்து கொண்டு சென்றால் தான் மிக மிக சிறப்பு. அது மாதிரி ஒரு கட்டிடத்திற்கு தலைப்பகுதி என்று சொல்லக்கூடியது எது அப்படின்னா நைருதி. ஓகேங்களா? இந்த நைருதி மூலையில வந்து நீங்க எவ்வளவு வேணாலும் பாரத்தை நீங்க ஏத்தலாங்க. சரிங்களா? அப்போ இந்த நைருதி மூலை தான் பாத்தீங்கன்னா மேல்நிலை தண்ணீர் தொட்டி அமைக்கப்பட வேண்டிய மிக மிக அற்புதமான ஒரு இடம் வந்து இதுதாங்க. ஓகேங்களா? சரிங்க. இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து பக்கத்துல பில்டிங்கு, பக்கத்துல வேற ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் இருக்கு, நான் வந்து நான் வேற பக்கம் வந்து எந்த பக்கம் வந்து அமைச்சிக்கலான்ட்டு நான் இது பண்றேன் அப்படின்னா இது வந்து இது முதல் தரம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க இதுக்கு. ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கொடுக்கலாம். சரி, ஓகே. நமக்கு வந்து நமக்கு நம்ம பாஸ் ஆனா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட். ஓகேங்களா? நம்ம பாஸ் ஆனா போதும்பா, அந்த அளவு போதும்பா, நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க்ல நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னா வேற எந்த இடத்துல வைக்கலாம்னா மேற்கு பகுதியில வந்து வைத்துக் கொள்ளலாம். ஓகேங்களா? மேற்கு பகுதி. சரி, ஓகே. மேற்கு பகுதினா வந்து எந்த இடங்க? மேற்கு பகுதினா வந்து இந்த பக்கம் அதாவது வடக்க ஒட்டியா இல்லை அப்படின்னா தெற்க ஒட்டியா அப்படின்னா, அதாவது நைரீதி என்று சொல்லக்கூடியது எப்படி எப்படி அப்படின்னா தெற்குல வந்து ஒரு பகுதி வந்துடும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேற்குல வந்து ஒரு பகுதி வந்துடும். அந்த கிராஸ் வருது இல்லைங்களா, அந்த கார்னர் வந்துடும், தெற்கு மேற்கு வந்து வந்துடும். அதுக்கப்புறம் வரக்கூடியது மேற்கு பகுதி. அதாவது மேற்கு பகுதியில ஒரு பத்தடி நீளம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மூன்று அடி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மூன்று அடி போக நடுவில் இருக்கக்கூடிய நான்கு அடி தான் மேற்கு பகுதி. இது மத்தியமமான மேற்கு பகுதின்னு சொல்லுவோம். இந்த மேற்கு பகுதியில் நாம் தண்ணீர் தொட்டி தாராளமாக அமைத்துக் கொள்ளலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மேற்கும் தெற்கும் வந்து நீங்க வெயிட் வந்து தாராளமாக வைக்கலாம். வீட்டுக்குள்ளே நம்ம செல்ஃப் வைக்கிறது வந்து அந்த பக்கம் தானே வைக்கிறோம் நம்ம, சரிங்களா? அப்போ இந்த பகுதியில் வந்து நம்ம தாராளமாக வெயிட்டை வந்து வச்சுக்கலாம். அப்ப மேல்நிலை தண்ணீர் தொட்டி வந்து வச்சுக்கலாம். அந்த தண்ணீர் தொட்டியும் அங்க அமைக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியும் எப்படி இருக்கணும் அப்படின்னா கிழக்கு மேற்கு வந்து அகலம் கம்மியாகவும் வடக்கு தெற்கு வந்து நீளமாகவும் இருக்க வேண்டும். இதே அமைப்பு தான், இப்படிதான் இருக்கணும். ரொம்ப பேர் பாத்தீங்கன்னா வந்து இந்த டேங்க் வந்து வாங்கி வச்சுறாங்க, என்னது சின்டெக்ஸ் டேங்க் எல்லாம் வாங்கி வச்சிடுறாங்க. ஓகேங்களா? அந்த சின்டெக்ஸ் டேங்கை விட வந்து நீங்க தண்ணீர் தொட்டி கட்டுங்க, தண்ணீர் தொட்டி கட்டுங்க. ஏன்னா பல லட்ச ரூபாய் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி வந்து ஒரு வீடெல்லாம் கட்டுறோம். ஓகேங்களா? மிக மிக அழகா ஒரு தண்ணீர் தொட்டி கட்டி எந்த இடத்துல அமையணுமோ அந்த இடத்தில் மிக மிக அழகாக ஒரு தண்ணீர் தொட்டி கட்டுங்க. அந்த தண்ணீர் தொட்டியின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு சுபிட்சம் வரும். அது மட்டும் இல்லைங்க, நாம தண்ணி குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த தண்ணீருடைய தன்மை மாறாமல் இருக்குங்க அந்த தண்ணீர் தொட்டியில இருக்கிற தண்ணீர். ஓகேங்களா? எதனால அப்படின்னா சின்டெக்ஸ்ல வந்து நீங்க டேங்க்ல வச்சுக்கிறீங்க, அது பார்த்தீங்கன்னா லேசா வந்து ஹீட்டாக ஆரம்பிச்சாலே போதும், என்ன ஆகும் அப்படின்னா உள்ள வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருவோம். ஒரு எட்டு ஒன்பது பத்து மணிக்கு மேல பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீர் வந்து ரொம்ப ஹீட்டாக தான் இருக்கும். எல்லாம் சொல்றாங்க, இந்த தண்ணீர் தொட்டியில வந்து நாங்கள் வந்து நாங்கள் அப்படி வச்சிருக்கோம், இத்தனை லேயர் வச்சிருக்கோம், அத்தனை லேயர் வச்சிருக்கோன்ட்டு. அதெல்லாம் ஓகே தாங்க. அதில் அது வந்து அது ஒரு வியாபாரம்னு வச்சுக்கோங்களேன். அது என்னதான் நீங்க சின்டெக்ஸ் வச்சு வச்சாலுமே வந்து அது பிளாஸ்டிக் தாங்க அது. ஓகேங்களா? அப்போ பிளாஸ்டிக்ல வந்து நம்ம அதாவது நம்முடைய உணவுப் பொருட்களை யூஸ் பண்ண வேணாம், தண்ணீரை யூஸ் பண்ண வேணாம் சொல்றாங்க. ஆனால் வாட்டர் பாட்டில் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவு வந்து ரொம்ப சூடாகாது, ஏன்னா வெளியில வைக்க போறது கிடையாது, நம்ம நம்முடைய வீட்டுக்குள்ளே தான் வச்சிருக்கோம். ஆனா இந்த சின்டெக்ஸ் இருக்க இந்த பிளாஸ்டிக் வந்து மேலே வீட்டுக்கு மேலே வச்சிருக்கோம். இது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஹீட் வந்து உள்ளே இறங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த தண்ணீருடைய தன்மை மாறும். நீங்க தென்மேற்கு மூலை என்று சொல்லக்கூடிய நைருதி மூலையில வைக்கிறீங்க, அதனுடைய உருவமே பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டா வந்துடும். ஓகேங்களா? அந்த தண்ணீருடைய அமைப்பு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, எதுக்காக நான் அப்படி சொல்றேன்னா, அகலம் கம்மியாகவும் நீளம் அதிகமாகவும் இருக்க வேண்டும் என்று எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஆறு ரிவர் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த ஆறினுடைய ஆற்றின் ஆற்றின் அகலம் வந்து கம்மியா இருக்கும், நீளம் வந்து பாத்தீங்கன்னா கிலோமீட்டர் கணக்கில் போயிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? இதுதான் ஒரு அதாவது ஒரு ரிவர், ஒரு ஆறுன்னு சொல்றீங்களா, அந்த ஆற்றை அந்த அந்த ஒரு ஆறை வந்து நம்ம தண்ணி டேங்க் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? அகலம் கம்மியாகவும் ஆறு மாதிரி நீளமா இருக்கும். அப்போ என்ன பண்ணோம், தண்ணி வந்து விழ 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 வந்து உள்ள தண்ணி விழும்போது அதோடைய ஓட்டங்கள் அதிகமா இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி வந்து அதிகமாக சேர்த்துக்கும். அது மட்டும் இல்ல, மணலும் செங்கல்லும் அதுவும் மண்ணு தானே, அதுவும் கலந்து நாம அந்த டேங்கை கட்டுறோங்க, அதுக்குள்ள தண்ணி நிக்குது. அப்போ இது ஒரு மண்பானை மாதிரி தான். ஓகேங்களா? அந்த தண்ணி டேங்க் வந்து மண்பானை மாதிரி தான். அப்போ இதுல இருக்கிற அந்த தண்ணீரை வந்து நான் உபயோகப்படுத்தும் பொழுது அதனுடைய தன்மை வேறு. ஒரு சின்டெக்ஸ் டப்பால வச்சுக்கிட்டு நம்ம நம்ம தண்ணியை வந்து யூஸ் பண்ணும்போது அதனுடைய தன்மை வேறு மாதிரியாக மாறிவிடும். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, மேற்கு பகுதி மேற்கு பகுதியில் வந்து இந்த தண்ணீர் தொட்டியை வச்சுக்கலாங்க. சரிங்க, மேற்கு பகுதி கூட வந்து எனக்கு சரியா வரலைங்க, மேற்கு பகுதி பக்கத்திலே பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு பில்டிங் வருது, இல்லை அதனுடைய அமைப்பு வந்து இந்த பக்கம் பக்கத்துல வந்து நிற்கிது, ரொம்ப டிஸ்டர்பா இருக்கும் அப்படின்னா வேற எந்த எந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னா தெற்கு பகுதியில் வைத்துக் கொள்ளலாம். அதாவது நேர் தெற்கு.
நேர் தெற்கு அப்படின்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேற்கு, அது அதாவது தென்மேற்கு வருது இல்லைங்களா, ஒரு பத்தடி இது அப்படின்னா இந்த பக்கம் மூன்று அடி, இந்த பக்கம் மூன்று அடி விட்டு நடுவில் சென்டர்ல இருக்கிற அந்த நான்கு அடின்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து நம்ம அந்த தண்ணீர் தொட்டியை வைத்துக் கொண்டால் மிக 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 சிறப்பு. ஓகேங்களா? ஆனால் வைக்கக்கூடாத இடங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, இதுதாங்க வைக்கக்கூடிய இடம் இதுதாங்க. ஓகேங்களா? வைக்க, அதாவது நம்ம இந்த இடத்துல வைக்கலாம் அப்படிங்கிறது வந்து நம்ம நம்ம ரொம்ப அழகா முடிவு பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய திசைகள்ல வந்து வைக்கக்கூடாது, அவ்வளவுதான். அது எந்தெந்த திசையை சொல்லுங்க பார்ப்போம், கரெக்டா யோசிச்சு சொல்லுங்க பார்ப்போம். இப்போ தென்மேற்கு நைருதி மூலையிலேருந்து வைக்கலாம்னு சொல்லிட்டோம், மேற்கு பகுதியில வைக்கலாம்னு சொல்லிட்டோம், தெற்கு பகுதியில, அதாவது தெற்கு பகுதிங்கிறது தெற்குங்கிற அந்த சென்டர், அந்த சென்டர்ல மையம், அதே மாதிரி மேற்குன்னா மேற்குடைய மையம், அங்கெல்லாம் வைக்கலாம்னு சொல்லிட்டோம். எந்த இடத்துல வைக்கக்கூடாது அப்படின்னா கரெக்டா சொல்றீங்க, வடக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாது, கிழக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாது, வடகிழக்கில் வைக்கக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது எது அப்படின்னா நீங்க செக் பண்ணி பாருங்க. அதை வந்து அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம். இதுவரைக்கும் இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக வாய்ப்பளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் அவர்களுக்கு மிக மிக நன்றி. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் ஒளிப்பதிவாளர் ஸ்வீட்டி அவர்களுக்கு மிக மிக நன்றி. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக தொகுத்து அளிக்கும் எடிட்டர் காட்சன் அவர்களுக்கு மிக மிக நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.